அல்லாஹ்வினுடைய கருணையை பெறுவதற்கும் அவனுடைய பாதுகாப்பை பெறுவதற்கும் அல்லாஹ் நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த துவா. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த அல்லாஹ்வினுடைய அந்த மன்னிப்பு யாருக்கு கிடைக்கும், அல்லாஹ் யாரை பாதுகாப்பான், யாரின் மீது அல்லாஹ் கருணை காட்டுவான் என்பதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் ரிஃபாத் இப்னு ரஃபீ ரலியல்லாஹு அவர்கள் ஒரு ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். என்ன அப்படின்னு சொன்னா, நாங்க நபி அவர்களோடு ஒரு முறை நாங்கள் தொழுது கொண்டிருந்தோம். தொழுது கொண்டு இருக்கும் பொழுது ருக்குவுக்கு போயிட்டு நாங்க தலையை உயர்த்தணும். உயர்த்தும் பொழுது எங்க கூட தொழுத ஒருத்தர் சமி அல்லாஹு லிமன் ஹமீதா அப்படின்னு சொன்னதுக்கு பின்னாடி ரப்பனா லக்கல் ஹம்த் என்பதாக சப்தமிட்டு சொன்னாரு. இன்னும் கூடயே ஹம்தன் கசீரன் தையிபன் முபாரக்கன் என்று ஒருவர் சப்தமிட்டு கூறினார். ரப்பனா லக்கல் ஹம்து என்பதாக சப்தமிட்டு சொன்னார். இப்ப தொழுகை முடிஞ்ச உடனேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சமியல்லாஹு லிமன் ஹமீதா என்பதாக ருக்குவிலிருந்து எழுந்ததற்கு பின்னாடி யார் இதை சப்தமிட்டு சொன்னது என்பதாக கேட்டாங்க. அப்ப அந்த அவர் சொன்னாரு, அல்லாஹ்வுடைய தூதரை நான் தான் சொன்னேன் என்பதாக அவரு சொன்னாரு. அதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்க அந்த மாதிரி சொன்ன காரணத்திற்காக வேண்டி உங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்னு சொன்னா, சுமார் 30க்கும் அதிகமான மலக்குகள் ஒவ்வொருவரும் நீங்கள் சொன்ன இந்த வார்த்தைக்கு நன்மைகளை எழுதுவதற்காக வேண்டி அதற்கு உண்டான நன்மைகளில் முதலில் யார் எழுதுவது என்பதாக போட்டி போட்டுக் கொள்வதை நான் கண்டேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த ஹதீஸ் புகாரியில இடம்பெறுது. இப்போ தொழுகையில நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். நாம ருக்குவுக்கு போயிட்டு சமியல்லாஹு லிமன் ஹமீதா அப்படின்னு நாம எந்திரிக்கிறோம். எந்திரிச்சு நிலையில நிற்கும் பொழுது இந்த ரப்பனா லக்கல் ஹம்து என்பதை நாம சொல்லுகிறோமா இல்லையாங்கிறத நாம அதிகமா கவனிச்சு பார்க்கணும். ஏன்னா நிறைய நேரங்கள்ல என்ன செஞ்சிருவோம்னு சொன்னா, அந்த ரப்பனா லக்கல் ஹம்து அந்த நிலையில நிற்கும் பொழுது இந்த ரப்பனா லக்கல் ஹம்து என்று சொல்வதை மறதியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் நம்ம பார்க்கிறோம். நிறைய நேரங்கள்ல அதை மறந்துடும். அது சமி அல்லாஹு லிமன் ஹமீதா அவ்வளவுதான், நேரா அல்லாஹ் அக்பர்னு சொல்லி போயிடுறோம். ஆனா அந்த நிலையில இந்த ரப்பனா லக்கல் ஹம்து என்பதாக சொல்வதனுடைய நன்மை என்ன அப்படின்னு சொன்னா, அதை நாம சொல்லிட்டோம் அப்படின்னா 30க்கும் மேற்பட்ட மலக்குமார்கள் அதனுடைய நன்மையை எழுதுவதற்கு அவங்களுக்குள்ள போட்டி போட்டுக்கிறாங்க என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அப்போ தொழுகையில இந்த நன்மைகளை அடைவதெல்லாம் நம்ம ரொம்ப அதிகமாக கவனமா இருக்கணும்.
எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையில சொல்லும் பொழுது, தொழுகையாளியாக நம்ம தொழுகையை நம்ம கையில எடுத்துட்டாலே பலவிதமான நன்மைகளை அல்லாஹ் நமக்கு வழங்குறான். அதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, தொழுகை உங்களுக்கு நிறைய நன்மையை கொடுக்கும். இந்த தொழுகையில இது போன்ற இபாதத்துகள், இது போன்ற சின்ன சின்ன உபரியான இந்த இபாதத்துகள் நம்ம பேணும் பொழுது அது இன்னும் நமக்கு அதிகமான நன்மைகளை என்ன செய்கிறோம், அது பெற்றுக் கொடுக்கிறோம். எவர் நன்மைகளை அதிகமாக பெறுகின்றாரோ அவருக்கு அல்லாஹ்வினுடைய கருணை கிடைக்கும், அல்லாஹ் தன்னுடைய மன்னிப்பை வழங்குகின்றான், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு கிடைக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இரண்டாவது சஜிதா. ருக்குவுக்கு பின்னாடி எப்படி இந்த நன்மை இருக்குதோ அதே போன்று தொழுகையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள், எல்லா வல்ல இறைவன் அல்லாஹ் ஒரு அடியானோடு எப்போது நெருக்கமாக இருக்கிறான் அப்படின்னு சொன்னா, எப்போதெல்லாம் தன்னுடைய அடியான் சஜிதா செய்கின்றானோ அப்போதெல்லாம் அல்லாஹ் அந்த அடியானோடு நெருக்கமாக ஆகிறான். எப்பெல்லாம் நம்ம சஜிதா செய்யறோமோ, தொழுகையில செய்யக்கூடிய சஜிதா, தொழுகை அல்லாமல் அல்லாஹ்விற்காக வேண்டி நம்ம செய்யக்கூடிய சஜிதான் இருக்குது. எப்பெல்லாம் நம்ம சஜிதா செய்யறோமோ அப்பெல்லாம் என்ன செஞ்சிடறான், அல்லாஹ் அந்த மனிதனோடு நெருக்கமாக ஆகிவிடுகின்றான். எனவே நீங்கள் என்ன செய்ய, தொழுகையில் சஜிதாவில் அல்லாஹ் உங்களோடு நெருக்கமாகி விடுகிறான், அதிகமாக நீங்க சஜிதாவோட துஆ செய்யுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த ஹதீஸை ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். முஸ்லிம்ல இந்த ஹதீஸ் இடம்பெறும். அல்லாஹ்வுடைய நெருக்கம் நமக்கு சஜிதாவுல கிடைக்கும். அல்லாஹ் நம்மோடு நெருக்கமாக ஆகிவிடுகிறான் என்பதாக சொல்றாங்க. அது மட்டுமல்லாமல் எந்த விதமான கவலைகள் இருந்தாலும், எந்த விதமான தேவைகள் இருந்தாலும் அதை நீங்க என்ன செய்யுங்க, சஜிதாவில் கேளுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அப்போ தொழுகையில சஜிதா ரொம்ப முக்கியம். இன்னொரு ஹதீஸை நம்ம எடுத்து பார்க்கிறோம், எவர் அல்லாஹ்விற்காக வேண்டி ருக்கு செய்வாரோ, எவர் அல்லாஹ்விற்காக வேண்டி சஜிதா செய்வாரோ, இந்த ருக்குவும் சஜிதாவும் அவர் செய்ய செய்ய அவருடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்துகிறான் என்பதாக சொல்லி காண்பிக்கின்றார்கள். அல்லாஹ்வினுடைய கருணை அவருக்கு கிடைக்கும், அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னிக்கிறான், அல்லாஹ் அவருக்கு பாதுகாப்பை வழங்குகின்றான். அவர் எதிர்பார்க்காத திசைகளிலிருந்து அல்லாஹ் அவருக்கு பாதுகாப்பையும் உதவியும் வழங்குவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். எனவே சஜிதாவில் அதிகமாக துஆ கேட்பதன் மூலமாக துஆக்கள் ஒப்புக்கொள்ளப்படுகிறது என்பதாக இந்த ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம். மூணாவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல ஒரு சஹாபி கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, எந்த முஸ்லிம் சிறந்தவர் என்பதாக கேட்டாங்க.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. எந்த முஸ்லிம் சிறந்தவர் என்பதாக கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அழகாக ஒரு வார்த்தை சொன்னாங்க, மன் சலிமல் முஸ்லிமூன, எந்த முஸ்லிமினுடைய நாவை விட்டு ஒருவர் பாதுகாக்கப்படுகின்றார், மின் லிசானிஹி வயதிஹி, எந்த முஸ்லிமினுடைய நாவை விட்டும் எந்த முஸ்லிமினுடைய கரங்களை விட்டும் மற்றொருவர் பாதுகாக்கப்பட்டு இருக்கின்றாரோ அவரே சிறந்த முஸ்லிம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். அப்போ நம்முடைய நாவை கொண்டும் நம்முடைய கரங்களை கொண்டும் நம்மை சுற்றி இருக்கிறவங்க பாதுகாப்பு பெறணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? யாரையும் உங்களுடைய நாவினால் என்ன செஞ்சிடாதீங்க, பழித்து விடாதீர்கள். யாரையும் உங்களுடைய நாவினால் பழி சுமத்தி விடாதீர்கள். யாரையும் உங்களுடைய நாவினால் ஏசி பேசி விடாதீர்கள். நாவினால் நீங்கள் ஒருவரை நோய்வினை செய்வதும் அவரை நீங்கள் தீங்கு செய்வதை சார்ந்ததான ஒரு செயலாகும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்தார்கள். யாரு நல்ல தொழுகையாளியாக இருந்து கொண்டு தன்னுடைய சகோதரனை நாவினால் வேதனைப்படுத்துறாரோ அவருடைய தொழுகையை அல்லாஹ் ஏத்துக்க மாட்டான். யார் நல்ல தொழுகையாளியாக இருந்து கொண்டு தன்னுடைய கரங்களால் தன்னுடைய சகோதரனுக்கு என்ன செய்யறாரு, நோவினை கொடுக்கிறாரு, தொந்தரவு கொடுக்கிறாரோ அவருடைய தொழுகையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்தார்கள். இப்ப இந்த நிலையிலிருந்து யார் பாதுகாப்படைஞ்சாரோ, அப்பா நம்முடைய நாவை கொண்டு யாரையும் நாம் என்ன செஞ்சிடாம நோவினை கொடுக்காம, நம்முடைய கரங்களை கொண்டு யாருக்கும் எந்த விதமான தீங்கும் ஏற்படுத்தாம நாம இருந்தோம் அப்படின்னு சொன்னா அல்லாஹு தாலா நம்முடைய தௌபாவை, நம்முடைய பாவ மன்னிப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான். அந்த மனிதனுக்கு அல்லாஹ் தன்னுடைய கருணையை வழங்குகின்றான், அவனுடைய பாதுகாப்பை வழங்குவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். எல்லாம் வல்ல இறைவன் நாம் தொழுவக்கூடிய தொழுகையில என்னென்ன நன்மையான என்னென்ன காரியங்களை அல்லாஹ் நம்முடைய நாம் அல்லாஹ்விடத்தில் நாம் முன்வைக்கின்றோமோ அந்த காரியங்களை நம்முடைய தொழுகையை கொண்டு அல்லாஹ் நமக்கு நிறைவேற்றி வைப்பானாக. நம்முடைய பாவங்களை மன்னிப்பாயாக. அவனுடைய கருணையையும் அவனுடைய பாதுகாப்பையும் நமக்கு வழங்குவானாக. வாழ்ந்து மரணிக்கின்ற வரையிலும் நம்மால் யாருக்கும் நாவினாலோ கரங்களாலோ எந்த விதமான நோவினையும் செய்யாமல் வாழக்கூடிய ஒரு சிறந்த வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.